குக்கரில் வெஜிடபிள் biryani தம் போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 200 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா 100 கிராம் நெய், 100 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிற லவங்கம் ஒரு 20 போல் சேர்த்துருக்கேன். 3 துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு லவங்கம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு 13 14 சேர்த்துக்கோங்க. உடனே வெங்காயமும் போட்டுருங்க. உடனே நான் மொத்தம் 8 வெங்காயம் எடுத்திருக்கேன். 8 வெங்காயம் எதுக்காக எடுத்தேன்னா, நான் வந்து 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் 250 கிராம் இருக்கும். ஒரு 250 கிராம் அரிசிக்கு 2 வெங்காயம்னு கணக்கு பண்ணி எடுத்திருக்கேன். நான் எப்பவும் இப்படி தான் போடுவேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா போடுவேன். பச்சை மிளகா மட்டும் மீடியம் சைஸாக இருந்தால் 2 போடுவேன், பெருசாக இருந்தால் 1 தான் போடுவேன். அதே போல் ஒரு பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி, ஒரு பிடி ஃபுல்லாக புதினா சேர்த்துக்கோங்க. இதில் நான் எதுவும் கலர் சேர்க்கலை. கரம் மசாலா, biryani மசாலா, அப்புறம் ஸ்மெல்லுக்காக நல்ல ஸ்மெல், biryani ஸ்மெல்லுக்காக எசன்ஸ் எல்லாம் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது இதில். நீங்களும் அந்த மாதிரி எசன்ஸ் எல்லாம் சேர்த்து சமைக்காதீங்க. இப்போ இல்லை, எப்போவுமே எசன்ஸ் போட்டு சமைக்காதீங்க. நீங்கள் இந்த மெத்தடில் சமைச்சிங்கன்னா biryani ஸ்மெல்லும் வரும், biryani டேஸ்ட்டும் கிடைக்கும் நம்மளுக்கு. நீங்கள் வேணால் சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இஞ்சி பூண்டு சம அளவு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் நான். அதில் 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். இந்த ஸ்பூன் பாருங்கள், இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் போடுறேன். அதே கணக்கு தான், ஒரு டம்ளர் அரிசிக்கு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டுன்னு போடுறேன் நான். 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நான் ஒரு 300 கிராம் போல் காய்கறி எடுத்திருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இன்னும் கூட வேறு ஏதாவது காய்கறி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கர் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குறைவாக வேணும்னா அரை ஸ்பூன் குறைச்சிக்கோங்க. ஆனால் நான் போட்டு 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு சரியாக வரும். கிராம் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 கிராம் வரும். மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினதும் ஒரு 100 கிராம் போல் தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா ஒரு 75 கிராம் போல் சேர்த்துக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருந்தால் 100 கிராம் சேர்த்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்திருக்கேன். 4 டம்ளர் அரிசி எடுத்தேன். ஒரு டம்ளர் 250 கிராம் வரும். நான் 4 டம்ளர் அரிசிக்கு இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். அரிசியை வந்து 30 நிமிஷமாக ஊற வச்சுட்டேன். அதனால தான் நான் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சேர்க்குறேன். நீங்கள் உடனே அரிசியை கழுவி அப்படியே சமைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளருக்கு 1.25 தண்ணி வைங்க, அதுதான் சரியாக இருக்கும். இதே மெத்தட் தான் பிரியாணிக்கும். இதே மாதிரி பிரியாணிக்கும் பண்ணுங்கள், சரியாக வரும். நான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நான் இதே மெத்தடில் தான் ரொம்ப வருஷமாக சமைச்சிட்ருக்கேன். எனக்கு இது வரைக்கும் இதில் எந்த ஃபால்ட்டும் வந்ததே கிடையாது. நீங்கள் biryani சமைக்கும்போது இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி சமைங்க, ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் புழுங்கல் அரிசி போட்டு சமைச்சிங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைங்க. பச்சரிசி போட்டு சமைச்சிங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி வைங்க. பாசுமதி ரைஸ்னால் 1க்கு 1 வைங்க. அது உடனே சமைக்கிற மாதிரி இருந்தால் 1க்கு 1.25 வைங்க.
பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை நான் போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட போகிறேன். ரொம்ப கலந்துடக்கூடாது. போட்டுட்டு சும்மா லைட்டாக அப்படியே கலந்து கொடுங்க. அரிசியும் தண்ணி ஈக்குவலாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் biryani நமக்கு உதிரி உதிரியாக வரும். தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுனாலும் குழஞ்சிரும். அரிசி ஊறாமல் அப்படி இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒன்றும் ஆகாது. இது நல்லா ஊறி இருக்குல்ல, அப்போ தண்ணி ஈக்குவலாக இருக்கணும். இதுதான் அளவு நமக்கு. தண்ணி ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அரிசி வந்து உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். அரிசியும் தண்ணியும் அளந்து பண்ண ஒரு சிலருக்கு பிடிக்காது, அது ரொம்ப எரிச்சலாக கூட இருக்கும். அந்த மாதிரி பண்ணாதவங்களுக்கு இது கூட ஒரு ஈஸி மெத்தட் தான். நம்ம எந்த அளவுக்கு அரிசி போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், அரிசி ஊறினா தான் தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக இருக்கணும். அரிசி ஊறலைன்னா 1 இன்ச்சு தண்ணி மேலே இருக்கணும். நான் இப்போ இதை குக்கரில் தம் போட்டு தான் வைக்க போகிறேன். விசில் விட போகிறதில்ல. விசில் விட்டாலே அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிடும். தம் போட்டால் ரொம்ப நல்லா வரும். இப்போ ஒரு தடவை உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மூடி போட்டு மூடிடுங்க. இது மேலே காற்று போகாத அளவுக்கு ஒரு மூடி போட்டு வெயிட் வச்சும் பண்ணலாம். இல்லை குக்கர் மூடியே போட்டு கூட பண்ணலாம். நான் இப்போ குக்கர் மூடி தான் போட போகிறேன். பெரிய பர்னரில் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்படி வச்சா தான் சரியாக வரும். நான் இப்போ குக்கர் மூடி போட்டு தான் விசிலோட மூட போகிறேன். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில் பெரிய பர்னரில். பாருங்கள், 2:15 ஆகுது. நான் 2:25க்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் சமைச்சு முடிச்சிடலாம் நம்ம. இப்போ மணி 2:35 ஆகிடுச்சு. நான் இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது அரிசி குழையாமல் வந்திருக்கு. தனித்தனியாக இருக்கிறது அப்படியே தெரியுது நமக்கு. அடி பிடிக்கவும் இல்லை. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இதே மெத்தடில் பிரியாணியும் பண்ணலாம். காய்கறிக்கு பதில் mutton சிக்கன் போட்டுக்கோங்க. mutton சிக்கன் ப்ரான் இந்த மாதிரி வேறு எதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் மஷ்ரூம் பன்னீர் போட்டு பண்ணலாம், இல்லை ப்ளைனாகவும் பண்ணலாம். எல்லாத்துக்கும் பேஸ் இதுதான். ஒரு பேஸில் நம்ம எல்லா ரைஸும் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.